கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 6 வசனம் 38. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை செய்கிற வாழ்க்கை வாழவே அவர் நம்மை அழைத்துள்ளார். யோவான் 6:38 என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து மனிதனாய் வாழ்ந்தபோது அவர் தம்முடைய சித்தத்தை செய்கிறவராய் அல்ல, வானத்திலிருந்து அவர் எதற்காக மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக பிதாவின் சித்தத்தை செய்கிறவராய் காணப்பட்டார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி வாழ வேண்டும். அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவிலே நாம் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். சவுல் அப்போஸ்தலர்களை துன்பப்படுத்தும்படியாக புறப்பட்டு சென்றபோது கர்த்தர் அவரை சந்தித்தார். அப்போஸ்தலர் 9:5-6 வசனங்களில், அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து, கர்த்தர் எதற்காக தன்னை அழைத்துள்ளார் என்பதை அறிந்து அதன்படி வாழ பவுல் தன்னை ஒப்பு கொடுத்து அந்த அழைப்பிலே நிலைத்திருந்து அநேகரை கர்த்தருக்குள்ளாக நடத்தினார். அதை போலத்தான் நம்மை கர்த்தர் அழைத்த நோக்கத்தை அறிந்து நாம் வாழ வேண்டும். பரிசுத்தமாய் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியம் உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்து நம்மை ரட்சித்துள்ளார். ஆகவே அந்த அழைப்பிலே நிலைத்திருப்போம். அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ உம்முடைய சித்தத்தை செய்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய சித்தத்தின்படி அல்ல, உலக காரியங்களின்படி அல்ல, கர்த்தர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.